இன்றைய தியானம்: தேவன் நீதியுள்ள நியாயாதிபதி, அவர் நாள்தோறும் பாவியின் மேல் சினங்கொள்ளுகிற தேவன். சங்கீதம் 7:11. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, தாவீது எழுதுகிறார், தேவன் யார்னா நீதியுள்ள நியாயாதிபதி. நம்முடைய தேவன் அவர் நியாயாதிபதி, அவர் நியாயம் செய்வார். அவர் தான் judge. God is a righteous judge என்று சொல்லி ஆங்கிலத்திலே நான் வாசித்தேன். God is a righteous judge. எனக்கும் உங்களுக்கும் நீதி செய்ய இந்த உலகத்தில் யாரும் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் கர்த்தர், நாம் ஆராதிக்கிற தேவன், அவர் மாத்திரமே நீதியுள்ள நியாயாதிபதி. நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில, நம்முடைய குடும்ப வாழ்க்கையில, நம்முடைய வேலை ஸ்தலத்துல, நம்ம எங்க அநியாயத்தை நம்ம கண்டு நம்மளை ஒடுக்கி நமக்கு நியாயம் செய்ய ஒருத்தரும் இல்லாம, நமக்கு வழக்காட யாரும் இல்லாம நம்ம தத்தளித்து கொண்டிருக்கிறோம். அந்த காரியத்தில் கர்த்தர் இன்றைக்கு சொல்றார், நான் தான் மகளே மகனே உனக்கு நீதியுள்ள நியாயாதிபதி அப்படின்னு சொல்லிட்டு சங்கீதக்காரன் எழுதுறாரு, அவர் நாள்தோறும் பாவியின் மேல் சினங்கொள்ளுகிற தேவன். நம்ம பாவிகளா இருந்தா தினந்தோறும், என்னைக்கோ ஒரு நாள் இல்லை பிரியமானவர்களே, பாவிகள் அப்படின்னு இருக்கும்போது நாள்தோறும் பாவியின் மேல சினங்கொள்ளுகிற தேவன். நம்ம மேல கர்த்தர் அன்புள்ளவராய் இருக்கிறாரா, சினங்கொள்ளுகிற தேவனாய் இருக்கிறாரா? இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட அவர் பாதத்துல உட்காந்து, ஆண்டவரே நான் உங்களுக்கு பிரியமான பிள்ளையா வாழறேனா, அல்லது உங்க சினத்துக்கு பாத்திரவானா இருக்கிறேனா? உங்க கோபம் என் மேல அதிகமா இருக்கா? நான் எப்படி வாழறேன்? கொஞ்சம் நம்மளை நிதானிச்சு பார்ப்போம், சோதித்து ஆராய்ந்து பார்ப்போம். பிரியமானவர்களே, நம்ம இடத்துல ஆண்டவருக்கு விருப்பம் இல்லாத பாவம் இருக்குமானால் பாவிகள் மேல நாள்தோறும் சினங்கொள்ளுகிற தேவன், அதை மறக்கக்கூடாது. நாள்தோறும் தினந்தோறும் நம்மளை பார்க்கிறாரு. நம்முடைய கெட்ட சுபாவம், கெட்ட எண்ணம், கெட்ட வாழ்க்கை, நம்ம துன்மார்க்கமாய் வாழறவர்களாய் இருப்போமானால் நிச்சயமாகவே நம்ம மேல சினம்தான் கொள்வார். யாருக்கு அவர் நீதியுள்ள நியாயாதிபதி? கர்த்தருடைய பிள்ளைகளே, அவருடைய இரத்தத்தால் கழுவப்பட்ட உங்களுக்கும் எனக்கும், நீங்களும் நானும் அவரால் ரட்சிக்கப்பட்டு அவருடைய இரத்தத்தால் கழுவப்பட்ட பிள்ளைகளாக இருப்போமானால் நமக்கு நீதி உள்ள நியாயாதிபதி நியாயம் செய்தே தீர்வார். இதே 7ஆம் சங்கீதம் 8ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். தாவீது எழுதுகிறார், கர்த்தர் ஜனங்களுக்கு நியாயம் செய்வார், கர்த்தாவே என் நீதியின்படியும் என்னில் உள்ள உண்மையின்படியும் எனக்கு நியாயம் செய்யும். தாவீது போல்டா கர்த்தர்ட்ட கேட்கிறார், கர்த்தாவே நீங்க ஜனங்களுக்கு, உங்க ஜனங்களுக்கு நியாயம் செய்வீங்க, என் நீதியின்படியும் என்னில் உள்ள உண்மையின்படியும் எனக்கு நியாயம் செய்யும். இந்த ஒரு அறிக்கை ஆண்டவர் பாதத்துல போய் பாட்டு பாடி ஸ்தோத்திரம் பண்ணி துதித்து ஆராதனை பண்ணி அவரிடத்துல வார்த்தைக்காய் காத்து கொண்டிருக்கிற நம்மளால அறிக்கை செய்ய முடியுமா? அந்த ஒரு நிலையில நீங்களும் நானும் இருப்போமானால் இன்றைக்கு ஆண்டவருக்கு நன்றி சொல்லி, கர்த்தாவே என் நீதியின் படியும் என்னில் உள்ள உண்மையின் படியும் எனக்கு அப்பா பிளீஸ் நியாயம் செய்யுங்கன்னு நாமளும் ஜெபிக்க போகிறோம். நம்மக்கிட்ட நீதி இல்லைன்னா, நம்மக்கிட்ட உண்மை இல்லைன்னா இந்த ஜெபம் ஏறெடுக்க முடியாது. ஆண்டவரே, நீங்க உங்க ஜனங்களுக்கு நியாயம் செய்வீங்க தான், ஆனா என்னுடைய நீதியை அழுக்கும் கந்தையுமா இருக்கு. நீதிபரராகி இயேசுவே என்னுடைய நீதியாய் மாறிடுங்க. உங்க உண்மை அது எனக்குள்ளேயும் காணப்படட்டும். அப்படியானால் என்னுடைய நீதியின்படியும் என்னுடைய உண்மையின்படியும் எனக்கு நீங்க நியாயம் செய்வீங்க அப்படின்னு சொல்லி நம்ம அறிக்கை செய்து ஆண்டவரத்துல ஜெபிப்போம். பிரியமானவர்களே, 94ஆம் சங்கீதம் 15ஆம் வசனத்திலே சங்கீதக்காரன் எழுதுகிறான், நியாயம் நீதியினிடமாக திரும்பும், செம்மையான இருதயத்தார் யாவரும் அதை பின்பற்றுவார்கள். நியாயம் நீதியினிடமாக திரும்பும். நிச்சயமாகவே நீதிபரராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையை அலசி ஆராய்ந்து பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் நமக்கு நியாயம் செய்வார். நியாயம் எது பக்கம் திரும்புமா? நீதியின் இடமாக திரும்புமா? செம்மையான இருதயத்தார் யாவரும் அதை பின்பற்றுவார்கள். நம்ம வாழ்க்கை நியாயமுள்ள வாழ்க்கையா இருக்கணும். நம்முடைய நீதி ஆண்டவருக்கு முன்பாக பரிசுத்தமாய் இருக்கணும். நம்முடைய வாழ்க்கையில நமக்குள்ள ஆண்டவர் செம்மையான இருதயத்தை கட்டளை இடணும். அப்படி இருந்தோன்னு சொன்னா நமக்கு அவர் நியாயம் செய்வார். 140ஆம் சங்கீதம் 12, 13 ஆகிய வசனத்திலே சங்கீதக்காரன் எழுதும் பொழுது எழுதுகிறான். தயவுசெய்து அந்த வசனத்தை வாசிங்க. சிறுமையானவர்களின் வழக்கையும் எளியவர்களின் நியாயத்தையும் கர்த்தர் விசாரிப்பார் என்று அறிவேன். நீதிமான்கள் உமது நாமத்தை துதிப்பார்கள், செம்மையானவர்கள் உமது சமூகத்தில் வாசம் பண்ணுவார்கள் என்று தாவீது எழுதுகிறார். சிறுமையானவனின் வழக்கை எளியவர்களின் நியாயத்தை கர்த்தர் விசாரிப்பார். அப்படின்னா நீங்களும் நானும் எவ்வளோ காலமா சிறுமைப்படுத்தப்பட்டு சிறுமைப்பட்டு கொண்டே இருக்கிறோம். நம்முடைய வழக்க எளிமையாய் வாழ்ந்து கொண்டிருக்கிற நம்முடைய நியாயத்தை கர்த்தர் விசாரிக்க போறார். கர்த்தர் விசாரிக்க போறார். இன்னைக்கு நீதிமானாய் வாழ்கிற நாம கர்த்தரை துதிப்போம். அவர் சமூகத்துல நம்மளை நாம அர்ப்பணிப்போம். செம்மையானவர்கள் தான் கர்த்தருடைய சமூகத்தில் வாசம் பண்ணுவார்கள் என்று தாவீது எழுதுகிறார். நியாயாதிபதி நமக்கு நியாயம் செய்யணும்னா இந்த வசனங்கள் எல்லாம் நாலே வசனம் தான். இந்த 4 வசனத்தை படிச்சு, அப்பா நான் உண்மையாக இருக்கணும், நான் செம்மையாக இருக்கணும், செம்மையான இருதயம் உள்ளவளாக இருக்கணும். என்னுடைய நீதி, என்னுடைய உண்மையெல்லாம் உங்கள் பார்வையில் பரிசுத்தமாக இருக்கணும். என் பக்கமாக நீங்கள் திரும்பி எனக்கு நியாயாதிபதி நியாயம் செய்யுங்கன்னு ஜெபிக்கலாமா? அன்பின் பிதாவே, இயேசுவின் நாமத்தில் இந்த காலையிலே உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். சங்கீதம் 7:11 படி எங்கள் தேவன் நியாயாதிபதியாய் இருந்து நீதியுள்ள நியாயாதிபதி எங்கள் காரியங்களை நியாயம் தீர்க்க போகிறது. கை ஸ்தோத்திரம். எங்களுக்குள் பாவம் இருக்கும் என்று சொன்னால் எங்களை தயவு செய்து பாவத்திலிருந்து தூக்கி எடுப்பீராக. பாவியின் மேல் நாள்தோறும் சினங்கொள்ளுகிற தேவன் என்று நாங்கள் வாசித்தோம். எங்கள் வாழ்க்கை பரிசுத்தமாய் இருக்கட்டும், நீதியாய் இருக்கட்டும், செம்மையாய் இருக்கட்டும், உண்மையாய் இருக்கட்டும். உம்முடைய நீதியை நாங்கள் தரித்து கொண்டவர்களாய் வாழ உதவி செய்யும். விண்ணப்பத்தை கேட்டு ஒவ்வொருவருக்கும் இந்த நாளிலே நீதியுள்ள நியாயாதிபதி நியாயம் செய்வீராக. சிறுமைப்பட்ட உம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரே, எளிமையான பிள்ளைகளை கர்த்தர் நீர்தாமே விசாரித்து அவர்களை விடுவியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.